சுக்குநூறாக உடஞ்ச எலும்பு கூட வந்து ஒன்று கூட்டுற அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குது. இந்த மூலிகை வீட்டு பகுதியில் வச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஈக்களே வந்து அதிகமாக முக்கியது. அது பச்சையாக சாப்பிடலாம். சித்த மருத்துவர்கள்லாம் வந்து ஒரு ரகசியமான மூலிகையாக தான் வச்சிருந்தாங்க. அதுக்கு கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் இதோட கலப்படம். மீதி வேறு எதுவும் கலக்க மாட்டாங்க. பெரும்பாலும் ஒரு விபத்தாயோ ஏதோ ஒரு இதுவாகி கை கால் ஏதோ எலும்பு உடஞ்சிச்சுன்னா காய வச்சுலாம் வந்து நீங்கள் இது பண்ணீங்கன்னா அதோடைய பவர் வந்து போயிடும். நிறைய அரிய வகை மூலிகைகள் இருக்குது. அந்த வணக்க மக்களே, இப்போ நம்ம அந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ட்ராவலிங் சம்மந்தமாகவே இல்லை ஒரு ஆர்கானிக் சம்மந்தமாகவே நிறைய வீடியோ போட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக அமையும் சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த தெரியுது பாருங்கள் மலை. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண மலை, ஒரு காடு அப்படி தான் உங்கள் பார்வைக்கு தெரியும். ஆனால் அந்த மலை காடில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணில் அடங்கா நிறைய மூலிகை இருக்குது. ஒரு ஒரு மூலிகையாக வந்து அதோடைய பயன்களையும் அதோடைய மகத்துவத்தையும் வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கணக்கன்குப்பம் கெங்கவரம் இந்த ரெண்டு கிராமத்துக்கும் இடையில தான் இந்த மலைப்பகுதி அமைஞ்சிருக்கு. இந்த மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நிறைய அரிய வகை மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகையுடைய பயன்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். உங்களுக்கு நண்பர்கள் யாராவது மூலிகை தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம். வாங்க நம்ம பயணத்தை தொடரலாம். எலும்பொட்டி தழை இது வந்து எலும்பு முறிக்கு வந்து ஒரு அரிசிருந்த மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆன்லைனில் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதில் வந்து கலப்படம் அதிகமாக இருக்குது. இதோடைய பயனை வந்து நம்ம முதல்ல பார்த்துடலாம் வாங்க. இந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி நம்ம வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா, அந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கருப்பாக தான் இருக்கும். இலை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் சின்னதாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சிறுங்கசப்பாக இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், பச்சையாகவே சாப்பிட்லாம், பச்சையாகவே சாப்பிட்லாம். நீங்கள் நல்லா சாப்பிடக்குள்ளே வாய்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழ குழப்பான ஒரு திரவ மாதிரி ஆகிடும் வாயே. அப்படியே உள்ளுக்கு எடுத்துனாலே உடலில் இருக்கிற வந்து ஏதாவது எலும்பு சம்மந்தமான நோய் எதுவாக இருந்தாலும் சரியாயிடும். இது வந்து இப்போ ஒரு விபத்தாயோ ஏதோ ஒரு இதுவாகி கை கால் ஏதோ எலும்பு உடஞ்சிருச்சுன்னா அதுக்கு வந்து இது வந்து மேலே வந்து ஒரு பத்தா போடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணணும்னா உள்ளுக்கும் வந்து பாலில் கலந்து சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் வந்து நான் இதை எப்படி பயன்படுத்துவேன்னா பச்சையாக எடுத்துக்கிறது தான் இது பண்ணுது. ஏன்னா காய வச்சுலாம் வந்து நீங்கள் இது பண்ணீங்கன்னா அதோடைய பவர் வந்து போயிடும். இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா கை கால் வலி, இடுப்பு வலி, எலும்புகளில் வந்து வீக்கம், இந்த மூட்டு தேய்மானம் அடைஞ்சவங்களாம் வந்து பெரும்பாலும் சாப்பிட்லாம். இதில் வந்து கால்சியம் சத்து அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. இது ஆரம்ப காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவர்கள்லாம் வந்து ஒரு ரகசியமான மூலிகையாக தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இதனுடைய தன்மை வெளியே தெரிஞ்ச அப்புறம் இப்போ நார்மலாக எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மூலிகையை. முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் பச்சையாக எடுக்கிறதுக்கே வந்து முயற்சி பண்ணுங்கள். இப்போ மழைக்காலன்றதால வந்து இலை வந்து நல்லா பசுமையாக இருக்குது. இதே கோடை காலத்தில் வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு பசுமையாக இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான மண்ணுக்கும் வளரும்.
நல்லா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6 அடியிலேருந்து 10 அடி உயரம் கூட வளரும். ஒரு புதர் மாதிரி வளரும்னு வச்சிங்களேன். ஆனால் அதிகப்படியான தழை இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை காலன்றதால நிறைய தழை இருக்குது. இது ஒரு சில மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா வெட்டிடுறாங்க. அந்த மாதிரி வெட்டலாம் கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இயற்கை நம்ம தான் பாதுகாக்கணும். இதை வந்து நம்ம உருவி எடுத்துகிட்டு போகிறோமா, அடுத்து திரும்பவும் இலை வைக்க ஆரம்பிக்கும். துளிர்த்து வரப்போ திரும்பவும் பறிக்கலாம், வெட்ட மட்டும் கூடாது. இந்த மரத்துடைய தாயகம்னு பார்த்தீங்கன்னா ஆசிய நாடுகள் தாங்க. கிட்டத்தட்ட China, Japan, Philippines, Indonesia, Cambodia போன்ற நாட்டெலாம் வந்து இது வந்து இன்னமும் வந்து மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு வராங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து சித்த மருத்துவத்தெல்லாம் இது வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். இதில் சிட்டியில் இருக்கிறவங்களாம் நீங்கள் பயன்பெறணும்னா இந்த இலையை வந்து என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை நல்லா சுண்டுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் இது ரெண்டுத்தில் வந்து ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து கலந்து அந்த எக்ஸ்ட்ராட்டை எடுத்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிப்பட்ட எலும்பு முறிஞ்ச இடத்துல வந்து நீங்கள் அப்படியே தடவி வந்தோன்னா அந்த எலும்பு வந்து முறிஞ்ச எலும்பே வந்து கூட சீக்கிரமாக கூட ஆரம்பிக்கும். எலும்பே வந்து சுக்குநூறாக உடஞ்சிருந்தாலும் வந்து இது அதை சரி செய்யக்கூடிய மருத்துவ குணம் இந்த மூலிகைக்கு அதிகமாகவே இருக்குது. இதுடைய எங்களுடைய உள்ளூர் வழக்கில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எலும்பொட்டி தழைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உடஞ்ச எலும்பே வந்து திரும்ப ஒட்ட வைக்கிற அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குது. இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து ஜூன் செப்டம்பர் மாதத்தில் வந்து பூக்க ஆரம்பிக்கும். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, இந்த இதான் மஞ்சள் கலரில் பூக்கும். இப்போ தான் அந்த அரும்பே இது இருக்குது. இது வந்து விதை மூலமாக பரவுற தாவரம் தான் இது. இதில் வந்து ஒரு சின்ன குறையில், இது பெரிய குறைன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு ரெண்டு கிளை எடுத்துருக்குறேன்னா இதில் முக்கியமாக வந்து கலப்படம் வந்து அதிகம். இப்போ இந்த இலையை எடுத்துக்கிறேன் பாருங்கள். இது வந்து இப்போ நான் இப்போ பறிச்சது. இப்போ இது வந்து எங்கள் ஊரில் வந்து முட்டி தழைன்னு சொல்லுவோம். இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமே தெரியாது பாருங்கள், ஒரே மாதிரி தான் இருக்குமே. இதை வந்து கலப்படம் பண்ணிருவாங்க. கலப்படம் பண்ணிட்டா வந்து இது குவான்டிட்டி அதிகமாக வர மாதிரி இது பண்ணுறோம். ஆனால் அந்த கலப்படத்தெல்லாம் வந்து இது பண்ண முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக வந்து இது பண்ணுங்கள். நீங்கள் எப்படி இந்த முட்டி தழையை வந்து கண்டுபிடிக்கணும்னா அதோடைய வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். முட்டி தழை வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இது வெள்ளையாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தழை கருப்பாக இருக்கும். இந்த மரம் வந்து கருப்பாக இருக்கும், அது வெள்ளையாக இருக்கும். இந்த கலப்படம் தான். இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த தழைக்கும் இந்த தழைக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் உங்கள் கிட்டே எடுத்து அப்படியே மரத்தோட காட்டுற மாதிரி இதை பாருங்கள். இப்போ இதுக்கு இதுக்கு வந்து வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பெரிய இலையெல்லாம் வந்து கலந்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம், கண்டே பிடிக்க முடியாது. இதுதான் இதோடைய கலப்படம். மீதியாக வேறு எதுலாம் கலக்க மாட்டாங்க பெரும்பாலும். இந்த தழையை தான் வந்து கலப்படம் பண்ணுவாங்களே. இந்த இலை பார்த்தீங்கன்னா நல்லா முதிர்ந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை வடிவில் தான். இந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து முதிர்ந்த இலை, ஒரு முட்டை வடிவில் தான் இருக்கும் இலை.
இந்த மூலிகை இன்னொரு ஒரு நல்ல ஒரு அதிசயமான குணம் என்னென்னா, இந்த மூலிகை நீங்கள் வந்து வீட்டு பகுதியில் வச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஈக்களே வந்து அதிகமாக முக்கியாது. அது மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை இது. உடஞ்ச எலும்பை கூட சுக்குநூறாக உடஞ்ச எலும்பை கூட வந்து ஒன்று கூட்டுற அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குது இந்த மூலிகைக்கு. இது வந்து பெரும்பாலும் வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னா, குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் டைரெக்டாக கொடுக்காதீங்க. பாலில் கலந்து கொஞ்சமாக பனங்கற்கண்டு பாலும் இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பனங்கற்கண்டு கலந்து கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கெல்லாம் வந்து அடிபட்டு இருந்தால் கூட அதுக்கெல்லாம் வந்து டைரெக்டாகவே கொடுக்கலாம். இது உள்ளுக்கும் சாப்பிட்லாம், மேலே வந்து அடிப்பட்ட இடத்துல வெளி பூசாவும் பூசலாம். இந்த மூலிகையுடைய அறிவியல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓர்மோகர்பம் கோசிசைனிஸ்னு சொல்லுவாங்க. வாங்கினீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து பயன்படுத்த பாருங்கள். இதை வந்து பதப்படுத்தி நீங்கள் பயன்படுத்தினா அதோடைய வீரியம் வந்து ரொம்ப குறவாயிடும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பயன்படுத்த பாருங்கள்.
2 மணி நேரம் பெருச்சோம் இந்த இதுவை. இதுவே தான் வந்தது.
இந்த மூலிகை உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும் பாருங்கள். அந்த நம்பரை என்னை கூப்பிட்டிங்கன்னா நான் இந்த மூலிகை வந்து உங்களுக்கு லைவாகவே எடுத்து கொடுப்பேன். உங்களுக்காக தான் இந்த இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு காட்டில் வந்து 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.